Retro Aanmeegam வழங்கும் rahu kethu peyarchi palan இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
மூன்றாம் இடத்துல ராகுவும் பாக்கியஸ்தானத்தில் போய் உங்களுக்கு கேதுவும் இருக்கிறதுனால பணம் கிடைக்குமா? கிடைக்கும். வேலை கிடைக்குமா? கிடைக்கும். இடமாற்றம் கிடைக்குமா? கிடைக்கும். வெளிநாட்டுக்கு போவேனா? போவீங்க. திருமணம் நடக்குமா? நடக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்குமா? கிடைக்கும். சார் கொஞ்சம் இருங்க சார், எது கிடைக்காதுன்னு சொல்லாமல் நீங்கள் போயிட்டே இருக்கீங்க. ஏன்?
எல்லாமே கிடச்சிருச்சு சார்.
கரெக்டு. ஆனால் யாருமே செய்ய முடியாத ஒரு வேலையை செய்யணும். அதுதான் இந்த ராகு கேதுவினுடைய தனுராசி மிகப்பெரிய ரகசியம். எல்லாருடைய மதத்திலையும் எல்லாருடைய கோவிலுக்கும் போயிட்டு வருவாங்க. அது அவங்களுடைய பூர்வ புண்ணியம். தயவு செஞ்சு என்னுடைய நேயர்கள் அனைவருக்கும் ஒரு சின்ன வேண்டுகோள். இந்த மாதிரி ஒரு தனுசு ராசி நேயர்களுக்கு காலங்கள் வராது. நான்காம் இடத்துல சுகஸ்தானத்தில் சனியும் மூன்றாம் இடத்துல ராகுவும், இங்கே குருவனுடைய பார்வை ராகுவுக்கும் பாக்கியஸ்தானத்தில் கேதுவும் இருக்கும். இந்த காலத்தில் தயவு செஞ்சு உங்கள் மூதாதையர்களுக்கு பித்ரு தர்ப்பணம் காசியிலையும் ராமேஸ்வரத்துலேயும் காசி கயாலையும் நீங்கள் கொடுக்கணும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் மிஸ் பண்ணவே கூடாது. பணம் வந்தால் வீட்டில் எடுத்து வைக்க போகிறீங்க, பிரச்சனை வந்தால் பார்க்க போகிறீங்க, துரோகங்கள் வந்தால் எதிர்கொள்ள போகிறீங்க. தனுசு ராசிக்கு இதுக்கெல்லாமா பயப்பட போகிறீங்க? ஆனால் காசி, கயா, ராமேஸ்வரத்தில் பித்ரு தர்ப்பணம் தப்பாமல் செஞ்சீங்கன்னா உங்கள் ஈரேழு பதினாலு பிறவிகளையும் கடந்து மிகப்பெரிய வெற்றியை அடையலாங்கிறது தான் இந்த rahu kethu peyarchi. பன்னிரெண்டு ராசிகளில் மிக அற்புதமான பலனை பெறக்கூடியவர்கள் தனுசு ராசிக்காரர்கள். வாழ்க வளமுடன். All the best.
Vidhyakarthik ma'am மிக அற்புதமாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு சார் சொல்லிட்டாரு. நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு. ஏன்னா இயல்பாவே கண்ணாடியில் நம்மளை பார்த்து அழகா இருப்போமா மாட்டோமா? அழகா இருக்கும்ல. அந்த மாதிரி தான் வீட்டை தானே பார்க்குங்கிறவும் அவ்வளவு அழகு, அவ்வளவு நல்ல விஷயத்தை உங்களுக்கு எடுத்து கொடுக்கும். அது ராசிநாதனே பார்த்தா சொல்லவா வேணும், கண்ணா ரெண்டு லட்டு திங்க ஆசையான்ற மாதிரி இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு பயங்கரமான செல்ஃப் கான்ஃபிடென்ட் அப்படின்றது இன்க்ரீஸ் ஆக போகுது. ஏன்னா மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய தைரிய வீரிய விஜயஸ்தானத்துல போய் ராகு அமரப்போகிறார். அதோட வேற என்ன வேணும்? இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு பயங்கரமான ஒரு பிரம்மாண்ட திட்டம், பிரம்மாண்டமான வெற்றி எல்லாமே கிடைக்க போகுது. கம்யூனிகேஷன் சூப்பரா இருக்க போகுது. நாளைக்கு அனுப்புறேன், நாளை கழிச்சு அனுப்புறேன் மெசேஜ் சொல்லி மெசேஜ் அப்புறம் அனுப்பாம அப்படியே ஒரு இன்பாக்ஸ்ல நிறைஞ்சிட்டு இருந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு டக்கு டக்கு டக்குன்னு அடுத்தடுத்த நிமிஷம் நீங்க வந்து ரிப்ளை பண்ணி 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 உங்களுடைய வியாபாரத்தை பெருக்கிக் கொள்வதற்கான அத்துணை வாய்ப்புகளும் கிடைக்க முடியும். திட்டமிடல், மூன்றாம் இடம் திட்டமிடல். அதுல ராகு அமரும்போது பயங்கரமா பிளானிங் பண்ணுவீங்க, பண்ற பிளானிங்கை சூப்பரா எக்ஸிக்யூட் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு பிரம்மாண்ட வளர்ச்சி. ஏன்னா குரு ஆல்ரெடி உங்களையே பார்க்கறாரு. ராசிநாதன் இந்த பக்கம் பார்க்கறாரு, ராசிநாதன் இன்னொரு பக்கம் விசேஷ பார்வையால் உங்களை, அதுவும் ஒன்பதாம் பார்வை சொல்லவே வேண்டாம். ஒன்பதாம் பார்வையான பாக்கிய பார்வையால் ராசிநாதன் உங்களை பார்க்கும்போது தனுசு ராசிக்காரங்களுக்கு வேற லெவல்ல ஜாக்பாட் அடிக்க போகுது அப்படின்னு தான் சொல்லும். ஷார்ட் டிராவல் எல்லாம் மூணாம் இடம் தான். அந்த இடத்துல வந்து ராகு அமரும் போது அடிக்கடி நிறைய ஷார்ட் டிராவல் பண்றது எதுக்காக? தொழிலுக்காக ஒரு ஷார்ட் டிராவல் பண்றது, அலைச்சல் மூலமாக ஒரு அனுகூலம் கிடைக்கக்கூடிய முதன்மை ராசி என்னன்னு பார்த்தா அது தனுசு ராசியா தான் இருக்கும். ஒன்பதாம் இடத்தில் கேது அமர்தல். நிறைய பேர் வந்து கோவில் கோயிலா சுத்த போறீங்க இந்த தடவை. தனுசு ராசிக்காரங்க இது வரைக்கும் கோவில் கோயிலா போய் நன்றி சொல்லிட்டு வரதுக்கான காலகட்டம் எல்லாம் அமைய போகுது. காலபுருஷனுடைய ஐந்தாம் இடம் வேற, அது கண்டிப்பாக அப்பாவோட ஹெல்த்தை கொஞ்சம் தனுசு ராசிக்காரங்க பார்த்து கொள்ள வேண்டிய காலகட்டமா இருக்கு. அப்பா கொஞ்சம் உடம்பு முடியாம போறது, அவரை ஹாஸ்பிட்டல் கூட்டு போறது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் கேதுவால் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா அதே ஒன்பதாம் இடம் வலிக்கிறதுனால பயங்கரமான குருவருள் கிடைக்க போகுது. அது எந்தா இருந்தாலும் சரி, குரு அப்படின்னா வெறும் டீச்சர்ஸ் மட்டும் இல்லை, உங்களுக்கு வாழ்க்கையை சொல்லிக் கொடுக்கக்கூடிய, உங்களுடைய வித்தையை சொல்லிக் கொடுக்கக்கூடிய அத்துணை பேரும் குருமார்கள் தான். நல்ல குருமார்களாக நீங்கள் மாறப்போகிறீர்கள் அப்படின்றதான் உண்மை. இது வரைக்கும் இல்லாம தனுசு ராசிக்காரங்க மிகச்சிறந்த குருவாக மாறி ஒரு ஆதாயத்தையும் ஒரு அனுகூலத்தையும் கொண்டு வந்து சேர்ப்பதற்கான அத்துணை வழிகளையும் உங்களுடைய குலதெய்வ ஆசியாலும் உங்களுடைய குருவருளாலும் திருவருளாலும் நடக்கப் போகிறது. தனுசு ராசிக்காரங்களுக்கு மிகச்சிறந்த எதிர்காலம் அப்படின்றது அமைந்து விட்டது. திரும்ப இந்த மாதிரி காலகட்டம் வர்றதுக்கு ஒரு இருபத்தெட்டு முப்பது வருஷம் ஆகுங்க. முறையாக சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தனுசு ராசிக்காரங்க தரணி ஆளக்கூடிய அமைப்பு தான் இந்த தடவை இருக்கு. சூப்பரா இருக்கு தனுசு ராசிக்கு.
தனுசு ராசிக்கு ராகு பகவான் மூன்றாம் இடத்திலும் கேது பகவான் ஒன்பதாம் இடத்திலும் தற்போது அமர போகிறாங்க. ஸோ இந்த அமர்வானது வாழ்க்கையில் நாங்கள்லாம் இந்த ஒரு வருஷம் பட்ட கஷ்டம் எவ்வளோ பெரிய கஷ்டம் தெரியுமா அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்த நிலை அப்படியே மாறப்போகுது. முயற்சி எல்லாம் வெற்றி, தடைகள் இல்லாத பிரச்சனை இல்லாத வாழ்க்கை இனிமே தனுசு ராசிக்கு உறுதியாக உண்டு. நம்ம சார் சொன்ன மாதிரி பன்னெண்டு ராசியிலேயே அத்தனை விதமான பாக்கியங்களையும் பெறக்கூடிய ஆற்றல் தனுசு ராசிக்கு கிரகம், அதாவது தனுசு ராசியின் அதிபதியே தனுசு ராசியை பார்க்கறது தான். ஏன்னா நம்ம நம்ம நம்மளை பார்க்குறோம், நம்ம எப்படி இருக்கணும்னு சிந்திக்கிறோம், அந்த சிந்தனைக்கேற்றவாறு நம்மளுடைய வாழ்க்கை இயங்குமா அப்படின்னு எதிர்பார்ப்பு இருக்கும் பார்த்தீங்களா? அந்த எதிர்பார்ப்பு அப்படியே சிறப்பாக இயங்க போகுது. காலபுருஷன் ராசிக்கு ஒன்பதாம் இடம் தனுசு. அந்த ஒன்பதாம் அதிபதியே உங்களை மறுபடியும் பார்க்காரு. அப்போ உங்களுடைய தகப்பனார் செஞ்ச, உங்களுடைய முன்னோர்கள் செய்த அத்தனை விதமான பாக்கியங்கள், இவ்வளவு நாளாக முன்னோர்கள் செய்த பாவங்கள் அப்படிங்கிற நிலை இருந்த இருந்திருக்கும். ஸோ அந்த நிலை அப்படியே மாறப்போகுது. உங்களுடைய முன்னோர்கள் செய்த அத்தனை விதமான பாக்கியங்களும் தனுசு ராசிக்கு அப்படியே கிடைக்கிறதுனால சகல வெற்றிகள், சகல சந்தோஷங்கள் என்ற நிலைமை உறுதியாக உண்டு. இந்த ராகுகேது பயிற்சி முடியுங்குளையுமே தனுசு ராசி நேயர்களுக்கு உறுதியாக வீட்டில் சுப நிகழ்ச்சி நடக்கும். அது என்ன நிகழ்ச்சி அப்படிங்கிறத நீங்கள் தான் உறுதி பண்ணணும். உங்களுடைய மூத்த சகோதரர் கல்யாணம் முடியலாம், இல்லை நீங்களே அலைன்ஸ் பார்த்துக்கிருக்கீங்க, போய் வரன் பார்த்து நிறைய நொந்து நூலாகி நூடல்ஸ் ஆகிட்டீங்க அப்படின்னு நிலைமை இருந்தாலும் இனிமேல் அதை பற்றி கவலைப்படல. இப்போ உங்கள் பயோடேட்டா அப்படியே நீங்கள் டெலிவரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஏற்ற பொண்ணுகள் அப்படியே ஆட்டோமேட்டிக்காக வீடு தேடி வந்துடும். அதே போல் மாப்பிள்ளையும் தேடிட்டே தேடி தேடி அலைஞ்சு பார்த்துட்டோம், எங்களுக்கு அமையலைன்னு சொல்லி வருத்தப்படுற தனுசு ராசி பெண்களுக்கு உறுதியாக திருமண பாக்கியம் அமைவதற்கான அத்தனை விதமான சகல வெற்றிகளும் சகல மகிழ்ச்சிகளையும் திருமணம் மூலமாக நீங்கள் அடையக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஒரே ஒரு விஷயம், உங்களுடைய அப்பாவோட உடல் ஆரோக்கிய விஷயத்தில் க கவனமாக இருங்க. திருமணம் முடித்தவங்க மனைவியாக இருந்தால் கணவருடைய சகோதர சகோதரிகளிடம் கொஞ்சம் தேவையில்லாத விவாதம் வச்சுக்கிறாதீங்க. கணவனாக இருந்தால் உங்களுடைய மனைவியோட சகோதர சகோதரியிடம் தேவையில்லாத விவாதம் வேண்டாம். நீ என்ன சொல்கிறது, நான் யார் தெரியுமான்னு மட்டும் கேட்டிங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா உங்களுடைய பார்ட்னர்கிட்ட தேவையில்லாமல் உங்களை சொல்லி ஒரு குடும்பத்தில் ஒரு ஒற்றுமையை சிறிது கலைச்சிடுவாங்க. டோட்டலாக கலையாது, ஏன்னா குரு பார்வை இருக்கனால. ஸோ இருந்தாலும் நீங்கள் அவங்ககிட்ட வந்து விட்டு கொடுத்து போயிட்டீங்கன்னா சரி போ அப்படிங்கிற சூழ்நிலையை அவங்க விட்டுருவாங்க. ஸோ அதனால் உங்களுக்கு பாதிப்புகள் வராது. உங்களுடைய குலதெய்வ வழிபாடை மெயினாக பின்பற்றுங்க. குலதெய்வ வழிபா வழிபாடை தனுஷ் ராசிக்காரர்கள் வாழ்நாள் முழுவதும் பின்பற்றுபவர்கள் தோற்றுப்போவதில்லை என்பது உண்மை, உண்மை, உண்மை. ஸோ உங்களுடைய வாழ்க்கை மிக சிறப்பாக போகுது. இந்த ராகுகேது பயிற்சி உங்களுடைய வாழ்க்கையை வெற்றி கொடுக்கும் என்பது உண்மை.
ஹரிஷ் ராம் சார் தொடர்ந்து ஃபைவ் ஸ்டார்ஸாக கொடுத்துட்ருக்காங்க எல்லாரும். நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க?
தனுசு ராசி நண்பர்களுக்கு உண்மையாகவே ஒரு அற்புதமான ஒரு காலப்பிரமாணம். ஏன்னா நேரடி பார்வைங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. சமசப்தம பார்வைன்னு சொல்லுவோம். அந்த குரு பார்வையில் இருக்கறனால தனுசு ராசிக்கு ஃபஸ்ட்டு விஷயம் ஹெல்த்து நல்லாயிருக்கும். வெல்த்து வருது வரல அது அப்புறம், ஹெல்த் is wealth. அது ஒரு பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கப்படுது. நிறைய பேருக்கு மனசில் தெளிவே இருக்காது. இப்போ தெளிவாக இருப்பீங்க. யார் என்ன குழப்புறாங்க, நம்ம என்ன பண்ணணும், நம்ம யார்கிட்ட போய் பேசணும், எப்படிப்பட்ட விஷயங்கள் நம்ம செட் ஆகணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்லாயிருக்கும். மெயினாக வந்து ஒய்ஃபோட ஹெல்த்து பார்த்துக்கணும், கணவனுடைய ஹெல்த் பார்த்துக்கணும். எங்கே பிரச்சனை வரும்னா கழுத்தில் பிரச்சனை வரும், வர்டிகோ சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் ஏற்படும். இளைய சகோதரன் சகோதரிகளுக்கு கண்டிப்பாக லவ் மேரேஜ் ஆகும், அப்படி இல்லைன்னா மறுமணம் ஆகும். இந்த ரெண்டு விஷயங்களும் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேருக்கு இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், பிரயாணம், இது எல்லா சப்ஜெக்டும் நடக்கும். அதுக்கும் ரொம்ப முக்கியமாக இந்த உபஜயஸ்தானம் எப்போல்லாம் போய் ராகு போய் உட்காருதோ, இது உட்காரக்கூடிய இடம் அந்த அளவுக்கு கோல்டன் டைம் பீரியட். ஏன்னா தைரியம் பயங்கரமாக இருக்கும் அவங்க சொன்ன மாதிரி. அதனால் என்ன நடக்கும்னா இந்த பஞ்ச மகாபுருஷ யோகங்கள்னு சொல்லுவோம். அதில் முக்கியமானதே இதுதான் எடுத்துக்கணும். ஏன்னா ஒரு மனுஷன் பயங்கரமாக பிரபலமாகணும், ஃபேமஸ் ஆகணும் அப்படின்னா ஒன்று ராகு மூணாம் இடத்துல இருக்கணும், இல்லைன்னா கேது மூணாம் இடத்துல இருக்கணும். ராகு கேத்துக்கள் ஏதாவது ஒன்று மூணாம் இடத்துல இருக்கும் பொழுது அவங்க ஏதோ ஒரு வழியில் பேசப்பட்டுட்டே இருப்பாங்க. அந்த தெருவில் அந்த சின்ன குழந்தைய கூப்பிட்டு கேட்டால் கூட அந்த குழந்தை கூப்பிட்டு போய் அட்ரஸ் காட்டும். அந்தளவுக்கு ஒரு பிரபலமாகக்கூடிய தன்மை. System, I T, software, communication, networking, optic fibre communication, இந்த மாதிரி பல விஷயங்களில் அடுத்த லெவலுக்கான முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. நிறைய பேருக்கு வெற்றி தானாக வரும். மெயின் விஷயம் அப்பாவுடைய ஹெல்த் ஆஸ் யூஷுவல். ரெண்டாவது முப்பாட்டன் சொத்துல ஒரு கேஸ் வரலாம், இல்லை சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், பஞ்சாயத்துகள் ஏற்படலாம், அதுதான் பார்த்துக்கணும். ரெண்டாவது ஹெல்த்தில் நீங்கள் என்ன கவனமாக இருக்கணும்னா அடி வயிறு கழிவுகள் போகக்கூடிய பாதை. ரெண்டாவது டிஎன்ஏ லெவலில் சில பிரச்சனைகள் வரலாம், அதெல்லாம் தான் உங்களுக்கு ஒரு மாதிரி டிஸ்டர்பன்ஸ் பண்ணும். இதுலேருந்து நீங்கள் வெளியே வரணும்னா என்ன பண்ணணும், முக்கியமானதுன்னு சொல்லக்கூடியது எப்போல்லாம் முடியுதோ அப்போல்லாம் வந்து ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய சேது மாதவ சுவாமி அங்கே போய் வழிபாடு செய்துட்டு வந்தீங்கன்னா போதும், லைஃப் அப்படியே மாற்றக்கூடிய அற்புதமான பிரமாணம் தனுசுக்கு. தனுசுக்கெல்லாம் சூப்பராக இருக்குது, தைரியமாக இருங்க. சின்ன சின்ன விஷயங்கள்லாம் மேனேஜ் பண்ணால் போதும், நீங்கள் நல்லாவே இருப்பீங்க.